நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது அவர்களிடமிருந்து பேரொளி வந்தது. இதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள். முஸ்னத் அஹமதில் வரக்கூடிய ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எனது தாயார் என்னை ஈன்றெடுக்கும் பொழுது அவர்களிடமிருந்து ஒரு பேரொளி புறப்பட்டு அதன் மூலம் சிரியா நகர கோட்டைகள் எல்லாம் பிரகாசித்தன என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை உறுதி செய்யும் வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது அந்த இடத்தில் இருந்த உஸ்மான் பின் அபி ஆஸ் உடைய தாயாரும் சஹாபி பெண்மணியுமான உம்மு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வதாக அவர்களினுடைய மகனார் உஸ்மான் பின் அபி ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் பைஹக்கிலேயும் தபரானியிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், நபி அவர்களின் பிரசவத்தின் பொழுது நான் அவர்களின் இல்லத்தில் இருந்தேன். அவர்கள் பிறந்ததும் அவர்களின் வீடு ஒளியால் நிரம்பியது. நட்சத்திரங்கள் இறங்கி அவர்களின் பக்கம் நெருங்கி வந்து விட்டன. எந்த அளவு என்றால், என் மீது அவை விழுந்து விடுமோ.